ராமநாதபுரத்தில் நடைபெற்று வரும் முதலமைச்சருக்கான கோப்பை விளையாட்டுப் போட்டி 7ஆம் நாள் விளையாட்டுப் போட்டியை தமிழ்நாடு தடகள சங்க இணை செயலாளர் இன்பா ஏ.என்.ரகு தொடங்கி வைத்து விளையாட்டுப் போட்டியை பார்வையிட்டார். தமிழ்நாடு அனைத்து மாவட்டங்களிலும் முதலமைச்சர் கோப்பை 2025க்கான விளையாட்டுப் போட்டி கடந்த மாதம் 26ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இப்போட்டி செப்டம்பர் 12ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. ராமநாதபுரம் சீதாகாதி சேதுபதி விளையாட்டு அரங்கில் நடைபெறும் முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டி கல்லூரி, பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகளும், அரசு துறை அலுவலர்களுக்கு மற்றும் பொதுமக்களுக்கும் பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகளிலும் பங்கேற்று வருகின்றனர். இந்நிலையில் 7ஆம் நாள் விளையாட்டுப் போட்டியை தமிழ்நாடு தடகள சங்க இணை செயலாளர் இன்பா ஏ.என்.ரகு ஓட்டப்பந்தய போட்டியை தொடங்கி வைத்துவிட்டு உயரம் தாண்டுதல் உள்ளிட்ட போட்டிகளை பார்வையிட்டார். தமிழ்நாடு துணை முதல்வர் பொறுப்பேற்ற நிலையில் தமிழகத்தில் விளையாட்டுத்துறை உலக பெயர் சொல்லும் அளவிற்கு மாற்றப்பட்டுள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். இதில் மாவட்ட விளையாட்டு அலுவலர் தினேஷ்குமார், விளையாட்டு வீரர்கள், பயிற்றுநர்கள் கலந்து கொண்டனர்.
School boys.
வந்து ரிப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கான இறுதி அழைப்பு. ஜெர்சி நம்பர் 398 20.
சிவா, ஜாயின்.